வணக்கம். இப்போது எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஏன்னா இப்போ தொடர்ச்சியாக லீவ் வருது, நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேலாம் வருது. நிறைய பேர் நிறைய ஊருக்கு அஹ், சும்மா டூரிசம் போவாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன். இப்போ நீங்கள் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா, நிறைய பேர் கன்னியாகுமரி வர்றதே மெயினாக பார்த்தீங்கன்னா போட்டிங் போகிறதுக்காக, அப்புறம் சன்ரைஸ் பார்க்குறதுக்காக தான், சன்செட் எல்லாமே பார்க்குறதுக்காக தான் வர்றாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ நீங்கள் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த அந்த போட்டிங் விவேகானந்தர் சிலைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் போகிறதுக்காக போட்டிங்காக ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க க்யூலலாம் நின்று. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ நீங்கள் வந்து இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஆன்லைன்லேயே முன்பதிவு கொண்டு வந்திருக்காங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் சர்ச் பண்ணி பிளான் பண்ணி வந்துக்கோங்க. ஏன்னா சப்போஸ் டிக்கெட் ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு தான் ரிசர்வேஷன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த லிங்கை பார்த்து எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் டிக்கெட் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் அபோவ் தான் வந்து டிக்கெட் எலிஜிபிள் இருக்குது. உங்கள் மூணு வயசு குழந்தைக்கு மேலே நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். நார்மல் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸ்பெஷல் டிக்கெட் வந்து முந்நூறுரூபா கொடுக்குறாங்க. நீங்கள் கொடுக்கப்பட்ட லிங்க்கில் வந்து அந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை பார்த்து புக் பண்ணி பிளான் பண்ணி நீங்கள் கன்னியாகுமரிக்கு டூர் வர்றீங்கன்னா இதில் புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது போன்ற தகவலுக்காக நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் நான் உங்கள் அம்பேத். Thank you.